சிவராமன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள வில் திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சியாகவும் உணர்வுகளால் நிரம்பிய கதைகளாகவும் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் sonia agarwal மற்றும் விக்ரநாத் நடித்துள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் படத்தின் பின்னணி, நடிகர்களின் அனுபவங்கள் மற்றும் படத்தின் தனித்துவம் குறித்து sonia agarwal தனது மனதுள்ளத்தை பகிர்ந்து கொண்டார். சோனியா இந்த படத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் பங்கேற்றதற்கான முக்கிய காரணம் இந்த படத்தில் இசையமைப்பாளராக அவரது சகோதரர் சௌரப் அகர்வால் அறிமுகமாகும் நிகழ்வாகும். இது அவருடைய முதல் படம், எனவே உங்கள் ஆதரவை அவருக்கு அளியுங்கள் என அவர் கேட்டுக்கொண்டார். திரையுலகத்தில் ஒரு சகோதரரின் முதல் படத்திற்கு தங்கை ஆதரவு அளிப்பது என்பது உணர்ச்சி பூர்வமான தருணமாகும். இது ஒரு குடும்ப பாசத்தின் வெளிப்பாட்டாகவும் பார்க்கப்படுகிறது. இயக்குனர் சிவராமனுடன் சோனியா ஏற்கனவே தனிமை படத்தில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். அந்த அனுபவம் அவருக்குள் ஒரு நெருக்கமான நட்பை உருவாக்கியது. அவர் தினசரி வாழ்க்கையில் நடக்கும் சாதாரண விஷயங்களை சினிமாவாக மாற்றும் திறமை கொண்டவர். அதுவே அவருடைய சிறப்பு என சோனியா கூறினார். மேலும் சிவராமன் ஒரு வக்கீல் என்பதால் வில் படத்தில் சோனியா நடித்த ஜஸ்ட் கதாபாத்திரத்திற்கு தேவையான தகவல்களை, நடிப்புக்கான நுணுக்கங்களை, சட்டத்தின் அடிப்படைகளை அவரே நேரடியாக சொல்லித் தந்ததாகவும் சோனியா பகிர்ந்தார். இது ஒரு நடிகையின் கலைத்திறனை மேம்படுத்தும் வகையில் அமைந்தது. விக்ரநாத்துடன் இணைந்து நடித்த அனுபவம் குறித்து சோனியா கூறும்போது, அவருடன் பணியாற்றுவது மிகவும் சிறப்பானது. அவருடைய நடிப்பு, ஒத்துழைப்பு அனைத்தும் சிறந்ததாக இருந்தது என அவர் கூறினார். பட்ஜெட் பற்றிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது சோனியா தனது திரையுலக பயணத்தில் தொடக்கத்தை நினைவு கூர்ந்தார். நான் பெரிய பட்ஜெட், சின்ன பட்ஜெட் என்ற பாகுபாட்டை ஒருபோதும் பார்த்ததில்லை. என் அறிமுகம் படமான kaadhal kondein ஒரு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்டது. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டானது. பார்வையாளர்களுக்கு எது பிடிக்கும், எது வரவேற்பை பெறும் என்பதை நம்மால் கணிக்க முடியாது. அதனால்தான் பட்ஜெட் என்ற பாகுபாட்டை நான் ஒருபோதும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என அவர் கூறினார். இந்த படத்தின் மூலம் சோனியா தனது குடும்ப பாசத்தையும் திரையுலகத்தின் மீது கொண்ட அன்பையும் வெளிப்படுத்தியுள்ளார். வில் என்பது ஒரு சட்டம் சார்ந்த கதை கொண்ட உணர்வு பூர்வமான வாழ்க்கையின் நிஜத்தை பிரதிபலிக்கும் திரைப்படமாக உருவாக்கியுள்ளது. இது ரசிகர்களின் மனதில் ஒரு தனி இடம் பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற உங்கள் கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.